எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. சாதாரண மனிதனுக்கும் மகான்களுக்கும் காந்த சரீரம் மிகப்பெரிய வேறுபாடுடன் இருக்கும். மகான்களின் காந்த உடல் அதிக அளவுடனும் அழுத்தத்துடனும் தூய்மையுடனும் காணப்படும். மகான்களால் ஜீவகாந்தத்தை பயன்படுத்தி பிறருடைய நோய்களையும் குணப்படுத்த முடியும். இயேசு மகான் தொட்டவுடன் நோயுற்ற பலர் நோயிலிருந்து விடுபட்டனர். ஊனமுற்றவர்களின் ஊனம் நீங்கியது என்று சரித்திரபூர்வமான உண்மைகள் இக்கருத்தை விளக்குகிறது. சிலரது உடல் இயற்கையிலேயே ஜீவகாந்த திணிவுடன் காணப்படலாம். மெஸ்மர் என்ற ஒரு அறிஞருக்கு இதுபோல ஜீவகாந்த சக்தி திணிவு அதிகமாக இருந்தது. ஒரு நாள் அவருடைய நண்பர் ஒருவர் நீண்ட நாள் நோயுற்றிருந்தவர் மெஸ்மரை பார்க்க வந்திருந்தார். அவரை மெஸ்மர் அன்புடன் வரவேற்று தோளின் மீது கையை வைத்து அணைத்து கொண்டு நலம் விசாரித்தார். அரை மணி நேரம் கழிந்திருக்கும். நோயுற்ற நண்பர் இப்பொழுது நான் பூரணமாக குணமடைந்து விட்டதை உணர்ந்தார். நான் வரும்போது மிகுந்த சோர்வுடன் வந்தேன். ஆனால் இப்போது எனது சோர்வு நீங்கி உற்சாகத்துடன் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பதாக உணர்கிறேன் என்று சொன்னார். எதையும் ஆராய்ந்து பார்க்கும் இயல்புடைய மெஸ்மர் எவ்வாறு இது நிகழ்ந்தது என ஆராய்ந்தார். அவ்வூரில் உள்ள பல நோயாளிகளை அழைத்து அவர்களையும் இதுபோல தொட்டு பார்க்கையில் அவர்களுடைய நோய் குணமடைந்ததை அறிந்தார். மெஸ்மர் தொட்டவுடன் நோய் குணமான செய்தி பரவி அதிக அளவில் நோயாளிகள் மெஸ்மரை காண வந்தனர். நோயாளிகள் எண்ணிக்கை பெருக பெருக மெஸ்மரால் அனைவருக்கும் ஹீலிங் செய்வதற்கு நேரம் போதாததால் அவரின் வீட்டின் அருகாமையில் இருந்த ஒரு பெரிய ஆலமரத்திற்கு தனது கைகளினால் பாசஸ் கொடுத்து, இந்த ஆலமரத்தை தொடும் நோயுற்றவரின் நோய் முற்றிலும் நீங்குமாக என்று கூறினார். அதன் பின்னர் அந்த ஆலமரத்தின் கிளையையோ விழுதையோ அதன் எப்பகுதியை தொட்டாலும் நோயாளிகள் நோயிலிருந்து விடுபட்டனர். காந்த சக்தியை மேலும் எவ்வாறெல்லாம் பயன்படுத்தலாம் என்ற மெஸ்மரின் ஆராய்ச்சியின் வெளிப்பாடுதான் மெஸ்மரிசம் என்பதாகும். மன தூய்மை அடைந்தவர்களுக்கு ஜீவகாந்த சக்தி அதிகரிக்கும். அத்தகையோர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் வலிமையும் மதிப்பும் அதிகமாக இருக்கும். இத்தன்மையுடையோர் வாழ்த்தும் வாழ்த்துகளும் வலிமை அதிகமாக இருக்கும். அருள் தந்தை வேதாத்ரி மகர்ஷி அவர்களின் வாழ்த்துகளுக்கும் இத்தகைய வலிமை உண்டு. எனவே ஏற்கனவே அருள் தந்தையால் வாழ்த்து பெற்றவர்கள் அனைவரும் பாக்கியசாலிகள்தான். திருச்சிற்றம்பலம்.